இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நம்ம விரும்பி அழைத்த, நாம் உயர் நீதிமன்றத்தில் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வந்திருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்களுடைய தலைமையிலான அந்த இடைக்கால நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று ஏற்கனவே சொன்னோம். அதை உயர் நீதிமன்றம் நிரூபித்து மீண்டுமாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் அந்த நிர்வாகத்தையே நடத்தி தேர்தலையும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று திட்டமும் தெளிவுமாக சொல்லிவிட்டது. இனி என்ன செய்ய போகிறார்கள் என்பது இப்போது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய பேர் என்கிட்ட கேட்கிறாங்க, எப்பொழுது தேர்தல்? நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை நோக்கி எப்பொழுது நகர்ந்து செல்ல போகிறது என்பதை குறித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நானும் உறுதியாக சொல்வேன், முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் பாத்தீங்கன்னா விருப்பத்தோடு இங்க வந்தார்களோ இல்லையோ, ஆனால் இங்கு வந்ததுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பார்த்ததுக்கு பிறகு அவர்கள் மனதில் ஒன்று தோன்றியிருக்கிறது. நிச்சயமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் எத்தனையோ வழிகளை தாங்கி கொண்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மேல் ஏராளமான பழிகள் சுமத்தப்பட்டது. அதாவது நம்ம திருமண்டலத்தை நம்ம தான் நிர்வாகம் செய்யணும், யாரோ ஒருவர் வந்து நம்மளை நிர்வாகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நிறைய கற்களும் சொற்களும் என்ன பண்ணாங்க, வீசினாங்க. ஆனா அவை எல்லாவற்றையும் நமக்காக என்ன பண்ணாங்க, அவங்க ஏற்றுக்கொண்டு தற்பொழுது மீண்டுமாக தூத்துக்குடி நாசரேத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அவர்கள் கீழ் செயல்படுகின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல நிர்வாகம், இது தொடர்ந்தா கூட நல்லதுதான் நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. நிச்சயமாக இது வந்து இடைக்கால நிர்வாகம் தான், அவர்களும் அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் பாத்தீங்கன்னா எப்பொழுது வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புவோம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்க. சோ அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. காரணம் பாத்தீங்கன்னா அவர்கள் கீழே வந்து எல்லாருமே புதியவர்கள், அவர்களுக்கு நம்முடைய நிர்வாகம் வந்து முழுமையாக இருக்க வாய்ப்பு இல்லை. அவர்களுக்கு தெரிந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் ப்ராசஸ் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, ஐயா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நானும் நம்புறேன். சோ அதுல முதல் ப்ராசஸ் என்ன அப்படின்னா ஓட்டு குறித்து ஐயா முடிவெடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல யார் யாரெல்லாம் வந்து அறுநூறு ரூபாய் கட்டியிருக்காங்களோ அவர்கள் அனைவருமே தகுதியானவர்கள் தான் என்பதை கண்டிப்பாக ஐயா அவர்கள் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதுலதான் என்ன பண்றாங்க, நிறைய பேர் ஓட்டை அடிச்சுட்டு எதிர்கட்சியே இல்லாம எதிரணியினரே இல்லாம ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. அது வந்து முற்றிலும் ஜனநாயகத்துக்கு விரோதமானது. எதிர்கட்சி இல்லை என்றால், எதிராக ஆட்கள் இல்லை இல்லை என்றால் என்ன பண்ணும், ஒரு வீரன் வந்து ஜெயித்ததாக அர்த்தம் கொள்ள முடியாது. ஒரு சாதாரண ஒரு கோழை கூட என்ன பண்ணுவான், ஒண்ணுமே தெரியாத கூட என்ன பண்ணலாம், இந்த பாயில படுத்துக்கிட்டே ஜெயிச்சிடலாம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஜெயிச்சிடலாம். சோ அது போல இருக்கக்கூடாது. ஆளுங்கட்சி எப்படி வந்து நல்ல நிர்வாகமா இருக்கணும்னா எதிர்கட்சிகள் என்ன பண்ணணும், நிச்சயமாக ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ எனவே வந்து அனைவருக்கும் ஓட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். நிச்சயமாக அதுதான் முதல் செயல்பாடு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த தேர்தல், இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா யார் அதிகாரிகளாக செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. காரணம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த தேர்தலில் குருவானவர்கள் தான் பாத்தீங்கன்னா அந்தந்த சேகரங்கள்ல தேர்தல் அதிகாரியாக செயல்பட்டாங்க. ஸோ அதுல வந்து நிறைய குழப்பங்கள் வந்துச்சு. நான் உண்மையை தான் சொல்றேன். தங்களுக்கு ஆதரவான ஆயர்களை எல்லா சேகரங்களையும் என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னால் அந்த நிர்வாகமும் கண்டிப்பா போட்டாங்க. நிறைய என்ன பண்ணாங்க, ஓட்டை வெட்டினாங்க. அது எனக்கு உண்மையிலே நான் நேர்லயும் பார்த்தேன், என் கண்ணால பார்த்த விஷயங்கள் தான் நான் சொல்றேன்னா. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டு வேண்டாங்களே என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு சாக்கு பகுதியில என்ன பண்ணாங்க, வெட்டுனாங்க. நிச்சயமாக அது மனிதருக்கும் இறைவனுக்கும் ஏற்றுக்கொள்வது அல்ல. ஏன்னா அனைவரும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத்தில் உள்ள விசுவாசிகள் தான் ஓட்டு கட்டினவங்க தான் அனைவருக்கும் ஓட்டு கொடுக்கணும். எனவே இந்த குருவானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக பயன்படுத்தினால் அவர்கள் வந்து அந்த சேகரத்துல இருந்தா கண்டிப்பாக பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஓட்டுரிமை என்ன அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. காரணம் வந்து ஒரு முப்பது குருவானவர்களை வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகம் இந்த தேர்தலுக்காகவே சேர்த்து வைக்கிறத நாங்க சொன்னோம், இப்பவும் சொல்றோம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக டஃப்பா இருக்கும்போது இரு அணியினரும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சமநிலையில் இருக்கும்போது அந்த ஓட்டுகள் என்ன பண்ணும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே கண்டிப்பாக ஆயர்களுக்கு வாக்குரிமை உண்டா இல்லையா என்பதை நம்ம கண்டிப்பா பரிசீலனை செய்யறான். ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல என்ன பண்றாங்க, கரைப்பட்டு போறாங்க. நானே பார்த்திருக்கேன், நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஓட்டுக்காக கிட்டத்தட்ட லட்சங்களை என்ன பண்றாங்க, ஆஹ் ஆயர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இரண்டு அணியினர்ட்டையும் பெற்றுக் கொள்கிறார்கள். என்ன பண்ணும், ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பொருட்களை பரிசாக பெறாங்கன்னு இருக்கு. நிச்சயமாக ஆன்மீகத்தை நோக்கி வந்தவர்கள் அரசியலில் வந்து கரைபட்டு நிற்பது ஆண்டவருக்கும் எங்களை போன்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அவமானமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மையாக இருக்கிறது. எனவே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஆயர்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ ஒருவேளை நிறைய பேர் சொல்றாங்க இங்க ஓட்டு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தால் மிகவும் நல்லதுதான். அது போல அந்த தேர்தல் அதிகாரி என்பதும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களை விட்டு விட்டே நான் புதிய நபர்களை, அது வந்து ஆஹ் வக்கீல்களோ, அதாவது வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்களோ அல்லது முன்னாள் அரசு நிர்வாகத்தில் இருந்தவங்களை கூட பண்ணலாம், வச்சு எலெக்ஷன் நடத்தலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் பாரபட்சம் இல்லாமல் யாருடைய முகத்தையும் பார்க்காம அவங்களுக்கு யாருன்னே தெரியாது, யார் யாருக்கு வந்து தகுதியான ஓட்டு இருக்காங்களோ என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போட்டு போவாங்க. அது போல counting counting is very important. So அதில் தான் போனதுப்ப சில ஆயர்கள் வந்து என்ன பண்ணாங்க, கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டு தேர்தலில் முடிந்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திடமான நிர்வாகம் இல்லாம திருமண்டலமே திணறி போனது. ஸோ எனவே வந்து இந்த ரெண்டு விஷயத்திலையும் நீதிபதியை அவர்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்தி நிச்சயமாக நடுநிலையான மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக நிர்ணயிப்பார்கள் நம்புகிறோம். இதுதான் ஒட்டுமொத்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுடைய ஆசை. ஏன்னா வந்து ஆயர்களை வந்து நாங்க வந்து மதிக்கின்றோம். அவர்கள் வந்து ஒரு அணியினருக்கு சாதகமாக நிற்பதை நாங்கள் யாரும் விரும்பவில்லை. அது ஒரு அவமான செயலாகத்தான் நாங்கள் இப்பவும் பார்க்கிறோம். எனவே தயவு செய்து ஆயர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மட்டும் ஈடுபடுத்த நாங்கள் நினைக்கின்றோம். அதையே வந்து ஐயா செயல்படுத்தினால் மிகவும் நாங்கள் மகிழ்வோம். எனவே திருமண்டல தேர்தலை நோக்கி நகரும் பொழுது நிறைய முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து எடுப்பார்கள். கண்டிப்பாக அனைவரும் இதற்கு கட்டுப்பட்டு செல்ல வேண்டும். நிறைய குருவானவர்கள் மேல இன்னைக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நிறைய சேகரங்களையும் பிரச்சனை இருக்குது. அவை எல்லாவற்றையும் தீர்த்தால் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடமான ஒரு நடுநிலையான தேர்தல் நடக்கும். அப்படி நடந்து அப்படி அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற நிர்வாகம் தான் நிச்சயமாக நம்ம திருமண்டலத்துக்கு பயனுள்ளதாக அமையும். அடுத்தது இந்த திருமண்டல தேர்தலில் மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தேர்தலில் பணம் கட்டி போட்டியிட்டு வெற்றி பெற்று வர்றவங்க ஒரு அணியினராக இருந்தானா, அதற்கு பிறகு நடக்கிற அந்த ப்ராசஸ்ல குருவானவர்கள் மற்றும் பேராயர்கள் இவர்களை கையில வச்சுக்கிட்டு இந்த நாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, சில டிசிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா முறையாக தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு டீம் என்ன பண்ணுது, அப்படி என்ன பண்ணுது, ஆஹ் தோல்வி நிலைக்கு செல்கிறது. ஆஹ் யார் வந்து தேர்தலை போட்டியே போடல அவங்க என்ன பண்றாங்க, அதிகாரத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாஸ்டேட் ஃபுல்லாவே அந்த இது வந்து திருமண்டலம் முள்ள முழுவதுமாக எதிரொலித்து மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உண்டாகுது. எனவே இதையும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் கனிவுடன் பரிசீலனை செய்து தேர்தல் அதிகாரியாக வருகிறவர்கள் யாராக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கணும். இது வந்து இந்த குருவானவர்களுடைய கையில போகும்போது இந்த தேர்தல் டைம்ல முடிவு பண்ணிடுறாங்க. அண்ணன் தோத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், கண்டிப்பா நாமினேஷன் கொடுத்து அவங்க என்ன பண்ணிடுவோம், உள்ள கமிட்டிக்குள்ள கொண்டு வந்துருவோம், பதவியில கொண்டு வந்துருவோம் சொல்லி பண்றாங்க, முடிவே பண்ணிடுறாங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக திருமண்டலம் விலை போறதுக்கே காரணம். இங்கதான் கரப்ஷனே ஸ்டார்ட் ஆகுது. சோ அது போல ஆயர்களும் என்ன பண்றாங்க, கரைப்பட்டு போறாங்க, ஒரு அணியினரை சேர்ந்தவராக மாறிடுறாங்க. அதற்கு பிறகு இருக்கின்ற எல்லா வருடங்களும் ஆயுள் காலம் முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு அணியினரை சேர்ந்த அடிமைகளாக மாறி போறாங்க. எனவே தயவு செய்து இந்த நாமினேஷன் அப்படிங்கிறத விட்டு விட்டு அது போல தேர்தல் அதிகாரிங்கிற நிலைமையிலிருந்து அவங்க எடுத்துட்டு சட்டமன்ற தேர்தல்கள் கூட பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல்கள்ல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஐபிஎஸ் ஆபீசர் வந்து இந்த தேர்தல் பார்வையாளர்களா இருக்க மாட்டாங்க. ஏதாவது குஜராத்ல இருந்தோ பீகார்ல இருந்தோ என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை பார்வையாளரை போடுவாங்க. அது போன்று ஒரு நடைமுறையை இந்த வருகின்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலில் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் நிர்ணயம் செய்து அருமையாக யாரையும் யாருக்கும் தெரியக்கூடாது, யாரு போட்டி போடுறாங்க எல்லாம் லிஸ்ட் படி நடக்கணும். யார் யாருக்கு வந்து ஓட்டிங் இருக்கோ அவங்க என்ன பண்ணுவோம், ஓட்டு போட்டு போகணும். அது போல பாத்தீங்கன்னா தேர்தல் எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கையும் அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸ்ல வச்சு எழுதுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க தோதுவாக இருக்குதோ அங்க கொண்டு போய் வச்சுட்டு அதே மக்களை வைத்து எண்ணி ரிசல்ட் மட்டும் அனௌன்ஸ் பண்ற மதியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடந்துச்சுன்னா நிச்சயமாக நேர்மையான ஒரு தூய்மையான எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அமையும். அப்படி அமையும் பொழுது அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நம்முடைய ஆலய பணியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பணியாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, கல்வி பணிகள், அறப்பணிகள் அனைத்தும் சிறப்பாக செல்லும். இதற்கு இந்த தேர்தல் நிச்சயமாக ஒரு அடித்தளமாக அமைய வேண்டும். அதற்காக அனைவரும் ஜெபிக்கும்படியாக, நமது ஜோதிமணி ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும்படியாக அனைவரும் ஒரே குரலில் நின்று இதை ஆதரிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.